காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு, பகுதி முன்னூற்று எழுபத்தி எட்டு. பரமாத்ம ஜீவாத்மாக்கள். ஒரே ஆத்மாதான் இப்படி மாயையால் எல்லாவற்றையும் இருக்கிற மாதிரி காட்டுவது என்றால் அப்போது ஜீவாத்மா பரமாத்மா என்று வேறு வேறாக இரண்டு இருக்க முடியாது என்று ஆகிவிடுகிறது. மற்ற எல்லா மாயத் தோற்றம் மாதிரியேதான் ஜீவன் என்கிறவனும் ஆத்மாவிலே தோன்றிய ஒன்று. பல ஜீவர்கள் இருந்தாலும் ஒவ்வொருவருக்கும் ஆத்மா என்று தனியாக ஒன்று இல்லாமல் ஏக ஆத்மாவேதான் எல்லாருக்கும் நிஜ ஸ்வரூபமாய் இருக்கிறது. தனி ஜீவன் என்று எடுத்துக்கொள்ளும்போது அவனுக்கு தலையில் உள்ள மயிரிலிருந்து ஆரம்பித்து கால் நகம் வரை ஒவ்வொன்றும் ஒரு விதமான பல அவயவங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான காரியத்தை செய்யும் பலவான கர்மேந்திரிய ஞானேந்திரியங்கள், சதை, கொழுப்பு, எலும்பு, இரத்தம் முதலான சப்த தாதுக்கள், லங்ஸ், ஹார்ட், குடல் முதலானவை, சித்தம், புத்தி, மனஸ், அகங்காரம் என்று எத்தனையோ இருந்தாலும் இது அத்தனைக்குமாக ஒரே உயிர்தானே இருக்கிறது. அந்த உயிர் போய்விட்டால் இந்த அத்தனையும் போய்விடுகின்றன. நான் மேலே சொன்னவற்றில் சித்தம், புத்தி, மனஸ், அகங்காரம் ஆகியவை உயிர் போனவுடன் ஒரு உடம்பை விட்டு மட்டும் போகின்றன, இன்னொரு உடம்பை அடைகின்றன. மற்றவை, அதாவது தேகமாக பல காரியங்களை செய்த அத்தனை அவயவங்களும் உயிர் போன பிறகு அழிந்தே போய்விடுகின்றன. எனவே இத்தனை துவைதங்களுக்கும் மூலமானது அந்த ஏகமான உயிர் என்று தெரிகிறது. இப்படியேதான் அநேகமான உயிர்களாக தெரியும் அத்தனை ஜீவர்களுக்கும் மூலம் ஒரே ஆத்மாதான். ஜீவாத்மா ஜீவாத்மா என்று பல ஆத்மாக்கள் இல்லை. ஆத்மா ஒன்றுதான். பரமாத்மா என்பதும் அதுதான்.